Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் ஹாட் டெம்பரேச்சரில் காளான் வளர்த்தலான்னு சொல்கிறீங்க, ஏர் கண்டிஷனில் தான் வளர்த்த முடியும்னு சொல்கிறீங்க, ஏசி போட்டால் கரண்ட் செலவு எக்கச்சக்கமாக ஆயிராதா? நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஏசி ரெண்டு ஏசி இருக்கும்போதே கரண்ட்டு பில் எகிருது, நீங்கள் நேச்சுரல் அட்மாஸ்பியரில் பண்ணுறதை விட்டு போட்டு இங்கே வந்து கரண்ட்டு பில் செலவு பண்ணி நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிங்கன்னா வர லாபமெல்லாம் கரண்ட்டு பில்லுக்கு போயிடாதா? எப்படி தான் நீங்கள் கரண்ட் பில் கட்டுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ தான் கரண்ட் பில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து கரண்ட்டு பில்லு எக்கச்சக்கமாக வந்துடும், கரண்ட்டு பில் கட்டியே நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், இவங்க என்ன நேச்சுரல் அட்மாஸ்பியரை விட்டுட்டு ஏன் ஏர் கண்டிஷன் ஃபார்மிங்க்கு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்துக்குமே சந்தேகம். நிறைய பேர் இந்த விஷயத்தில் வந்து ஒரு ஃபோபியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்கிட்ட கேள்வி கேட்குறவங்கெல்லாம் வந்து இதுக்கு நம்ம இபி பில் ஃபோபியான்னு சொல்லலாம். இபி பில்லை பார்த்து மிரண்டு போய் தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. இன்னைக்கு வந்து அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பாருங்கள், இது வந்து ப்ரொடக்ஷன் வந்துட்டு இருக்கிற ஒரு பேக்கு, இது இன்னும் ப்ரொடக்ஷன் வராத பேக்கு. இப்போ இது டிஸ்பிளேல இங்கே வச்சிருக்கிறதுக்கு காரணம் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். முதல் விஷயம், நீங்கள் வீட்டுக்கு ஏசிக்கு போட்டு கரண்ட் பில் கட்டிட்டு மிரட்சி அடைய வேண்டியதில்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து டொமஸ்டிக் அப்படிங்கிறதுக்கு இபியில் நிறைய டேரிஃப் வச்சுருக்காங்க. இபி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் நிறைய டேரிஃப் இருக்குது. அதில் வந்து டேரிஃபை பற்றியே நிறைய பேர்த்துக்கு இப்போ தெரியறதில்ல. என்ன விதமெல்லாம் டேரிஃப் வச்சுருக்கிறாங்கன்னா, முதல்ல வீட்டு உபயோகம்தான், அதுக்கு பேர் ஏ ஒன் டேரிஃப் பேர், A one or one A அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் கடைகள், தொழிற்சாலையை பொறுத்தளவுக்கு மூணு விதமாக இருக்குது: குறுந்தொழில், பெருத்தொழில், அதுலேயே எல்டி, ஹெச்டி அப்படின்லாம் high tension, low tension electricity power அப்படின்லாம் இருக்குது. இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. அது போக வந்து பள்ளிக்கூடங்கள், கல்விக்கூடங்களுக்கான ஒரு டேரிஃப் இருக்குது, கோயில்களுக்கான வணக்க ஸ்தலங்களுக்கான ஒரு டேரிஃப் இருக்குது, அனாதை இல்லங்களுக்கு வேற டேரிஃபு, முதியோர் இல்லத்துக்கு வேற டேரிஃபு, இந்த மாதிரி நிறைய டேரிஃபுகள் வரிசைப்படுத்தியிருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஒரே கரண்ட் பில் வராது, எல்லாத்துக்கும் வேற வேற கரண்ட் பில் தான் வரும். அதனால வீட்டுக்கு வர்ற பில்லை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. வீட்டுக்கு இன்னைக்கு கரண்ட் கொடுத்துருக்கிறதே நம்ம வந்து இந்த வீடியோ எடுக்கிறது இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த இப்போ நடப்பு நிதியாண்டில் இருக்கிற டேரிஃப் வந்து இபியில் வீட்டுக்கே ரெண்டு விதமாக கொடுத்துருக்குறாங்க. ஐநூறு யூனிட்டுக்குள்ள உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு ஒரு டேரிஃப் ரேட் இருக்குது. அது வந்து நூறு யூனிட் ஃப்ரீ, நூறு டு இரநூறு ஒரு ரேட்டு, இரநூறு டு நானூறு ஒரு ரேட்டு, நானூறு டு ஐநூறு ஒரு ரேட்டு. இந்த இரநூறு டு நானூறு டு ஐநூறு ஐநூறுங்கிறது ஆறு ரூபா முப்பது பைசா நெட் ரேட்டு. அது போக additional charges, kilo watt charges அதெல்லாம் போடுவாங்க. ஆனால் நிரந்தரமாக வந்து ஐநூறு யூனிட்டுக்கு மேலேயே உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க ஒருத்தருன்னு வைங்க. ஏன்னா ஏர் கண்டிஷன் போட்டிருக்கவங்களாம் கண்டிப்பாக ஐநூறுக்கு மேலே தான் நிரந்தரமாக யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன டேரிஃப்னா நூறு யூனிட் ஃப்ரீ, இரநூறு யூனிட்லேருந்து ஐநூறு யூனிட்டுக்கே நாலு ரூபா எழுபது பைசா, ஐநூறு யூனிட்டுக்கு மேலே ஆறு ரூபா முப்பது பைசா அப்படின்னு சொல்லி, சாரி இரநூறு டு நானூறு நாலு எழுபது, நானூறுக்கு மேலே ஐநூறு வரைக்கும் ஆறு முப்பது, அதிகபட்சம் வந்து பதினொன்னாயிரம் ரூபா பன்னெண்டு ரூபா வரைக்கும் டொமஸ்டிக்கில் போகுது. அப்போ நீங்கள் வீட்டில் ஏசி யூஸ் பண்ணி ஆயிரம் யூனிட் ஆயிரத்தி ஐநூறு யூனிட் செலவு பண்ணீங்கன்னா உங்களோட காசு வந்து கரண்ட் பில்லு எங்கேயோ போயிடும். அதை வச்சு ஒரு தொழிலை நீங்கள் கால்குலேஷன் பண்ண முடியாது. தொழிலில் வந்து நான் சொன்ன மாதிரி மூணு பிரிவுகள், அதில் ரெண்டு பிரிவுகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ரெண்டு பிரிவுகள்ங்கிறது tariff three A one and three B. இந்த த்ரீ ஏ ஒன் அப்படிங்கிறது வந்து குறுந்தொழில்கள் அப்படின்னு சொல்றது. உற்பத்தி சார்ந்த எந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் சரி, இதுக்கு லிமிட் என்னன்னா பதினஞ்சு ஹெச்பிக்கு கீழே இருக்கணும். கிலோவாட்டாக இருந்தால் பன்னெண்டு கிலோவாட்டுக்கு கீழே இருக்கணும். அது வந்து டேரிஃப் த்ரீ ஏ ஒன்ல வருது. இதோட ரேட்டு வந்து அப் டு ஐநூறு யூனிட்டுக்கு ஆறு ரூபா, எபோ ஐநூறு யூனிட்டு ஆறு ரூபா ஐம்பது பைசா. இது வந்து நீங்கள் ஐநூறு யூனிட்டுக்கு மேலே பத்தாயிரம் யூனிட் யூஸ் பண்ணாலும் இதே தான் ரேட்டு. அந்த ரேட்டு உங்களுக்கு மாறாது. ஒரு கால் நீங்கள் வந்து பதினஞ்சு ஹெச்பி வாங்கிட்டு பதினஞ்சு ஹெச்பியை தாண்டி கரண்ட் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இருக்கிற ஸ்மார்ட் மீட்டர்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே அது அப்டேட் ஆகி த்ரீ பிக்கு ஸ்கிப் ஆயிரும். த்ரீ பிக்கு பத்து ரூபாய்க்கு மேலே. இப்போ நாங்கள் வந்து த்ரீ ஏ ஒன்ல தான் இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ எவ்வளோன்னா ஐநூறு யூனிட் வரைக்கும் ஆறு ரூபா, ஐநூறு யூனிட்டுக்கு மேலே ஆறு ரூபா ஐம்பது பைசா. நீங்கள் எத்தனை யூனிட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் ஆறு ரூபா ஐம்பது பைசா. டொமஸ்டிக் வர்ற மாதிரி பத்து ரூபா பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா எல்லாம் ஸ்கிப் ஆகவே ஆகாது. இந்த ரேட்டு வந்து ஃப்ளாட்டாக இருக்கும்.
இதை முதல் புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே கரண்ட் பில் சம்பந்தமா உங்களுக்கு பயம் ஏற்படாது. இது முதல் விளக்கம். ரெண்டாவது, ஒரு கிலோ மஷ்ரூம் உற்பத்தி பண்றதுக்கு எவ்வளோ கரண்ட் செலவாகும்னு ஒரு கணக்கு இருக்கு. நிறைய பேர் வந்து கரண்ட் பில் எவ்வளோங்க கட்டுறீங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவாக கேட்பாங்க. நான் இப்போ ஒரு லட்ச ரூபா கட்டுறேன்னு சொன்னா பயந்து மிரண்டுருவாங்க, ஒரு லட்ச ரூபா கரண்ட் பில். ஆனா கரண்ட் பில்ங்கிறது நமக்கு ஒரு வருமானம் வந்துச்சுன்னா அதுல இருந்து தான் கொஞ்சம் கட்ட போறோம். முழு வருமானத்தையும் கொண்டு அப்படியே கட்டிட மாட்டோம். நம்மளோட இந்தியாவோட அட்மாஸ்பியருக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரியோட வெயில் காலம், குளிர்காலம், இங்கே நிறைய சீதோஷண நிலை இருக்கு இல்லைங்களா? இப்போ நவம்பர் மாதம் ஆயிடுச்சு. நவம்பர் மாசத்துல குளிர்காலம் வந்துருச்சுனாலே ஏசி நம்ம ஆன் பண்ணி வச்சாலே அது கண்டினியூவாக ஓடாது. அந்த டெம்பரேச்சர் வந்துருச்சுன்னா நின்றுரும். எங்களுக்கு வந்து நாங்கள் தினம் எங்கள் ஃபார்மில் என்ன வேலைன்னா, காலையில் வந்தோன்னே போய் இபி மீட்டர் ரீடிங் எடுத்து எத்தனை யூனிட் இருக்குன்னு பார்த்துட்டு தான் எங்கள் ஃபார்மையே திறப்போம். இது நாங்கள் பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு நாங்கள் எடுத்திருக்கோம், இன்னைக்கு நாங்கள் ரீடிங் எடுத்ததில் எங்களுக்கு ஏழு ஒரு டன் ஏசி ஓடிட்டு இருக்கு, ஒரு டனலோட ப்ளோயர் ஓடிட்டு இருக்கு. நேற்று காலையிலேருந்து இன்னைக்கு காலையில் வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முப்பத்தஞ்சு யூனிட் தான் ஓடி இருந்தது. நேற்றெல்லாம் குளிர், நவம்பர் இருபது தாண்டிடுச்சு. நவம்பர் இருபத்தஞ்சை தாண்டினோன்னு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகி நைட்டெல்லாம் பனி. அப்போ பனி காலத்தில் ரொம்ப கம்மியாக கரண்ட் செலவாகும், வெயில் காலத்தில் தான் கூடுதலாக செலவாகும். அப்புறம் அதுக்கப்புறமா இப்போ புதுசு புதுசாக வர்ற ஏர் கண்டிஷன் வந்து நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியில் வருது. ரொம்ப கம்மி மின் செலவில் ஏசி ஓடுது. இப்போ நாங்கள் வாங்கினது அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஏசி வாங்கினோம். அப்போ வாங்கும்போதே நாங்கள் வந்து ரெண்டு டைப்பில் வாங்கினோம். ஒரு டைப் வந்து ஆறு ஆம்பையர் வரைக்கும் எடுக்குது, இன்னொரு டைப்பு நாலு ஆம்ப் தான் எடுத்துச்சு. இப்போ வர்றதெல்லாம் ரெண்டு ஆம்பையர் தான் எடுக்குது. நாங்கள் புதுசாக ஃபார்ம் போட்டவங்களுக்கெல்லாம் போய் செக் பண்ணுறோம், அவங்களுக்கெல்லாம் எங்களை விட கரண்ட் பில் கம்மியாக தான் வருது, இருபத்தி நாலு மணி நேரம் ஓடனாலுமே. அப்போ நீங்கள் கரண்ட் பில்லை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு ஒன்றரை யூனிட் தான் ஒரு கிலோ காளான் தயார் பண்ணுறதுக்கு சராசரியாக ஒன்றரை யூனிட் கரண்ட் செலவாகும். ஒன்றரை யூனிட் அப்படிங்கிறது நம்மளோட டேரிஃப் ரேட்டு படி பத்து ரூபா தான் செலவாகுது ஒரு கிலோ காளான் தயார் பண்ணுறதுக்கு கரண்ட் செலவு. ஆனால் நான் ஊட்டியில் ஃபார்ம் வச்சுருந்தேன் ஒரு பதினஞ்சு வருஷம். இந்த பாருங்க, இந்த கம்போஸ்ட்டை வந்து நாங்கள் எங்கள் ஊரில் தயார் பண்ணி தான் ஊட்டிக்கு கொண்டு போவோம். இந்த ஒரு பேக் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒரு பேக்கு கம்போஸ்ட்டை இங்கே தயார் பண்ணி நாங்கள் பிக்கப்பில் கொண்டு போயிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு முந்நூறு பேகு ஒரு பிக்கப்பில் வந்து மூணு டன் வரைக்கும் அதிகபட்சம் ஏற்றலாம். அதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வாடகை கேட்பாங்க. ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாய் வாடகை. இதில் வந்து ஒரு முந்நூறு பேக் ஏற்றுவோம். அப்போ ஒரு முந்நூறு பேகு இங்கிருந்து ஊட்டிக்கு போகணும்னா ஒரு பேகுக்கு இருபது ரூபா செலவாகுது கரண்ட் செலவு.
அப்புறம் அங்கே கொண்டு போய் நம்ம ஃபார்முக்குள்ள உள்ளுக்குள்ள ரேக்கில் கொண்டு போய் அடுக்கி வைக்கிறதுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா செலவாகும். நீங்கள் எல்லா செலவும் சேர்த்து ஒரு பேக்குக்கு நீங்கள் இருபது ரூபா செலவு பண்ணுறதா எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட கம்போஸ்ட் பேக் மேட்டுப்பாளையத்துலேயோ கோயம்புத்தூர்லேயோ திருப்பூர்லேயோ தயார் பண்ணி ஊட்டிக்கு கொண்டு போனீங்கன்னா ஒரு கம்போஸ்ட் பேக்கோட டிரான்ஸ்போர்ட்டிங் சார்ஜஸ் இருபது ரூபா ஆகும். இதுல இருந்து ரெண்டு கிலோ காளான் நம்ம அறுவடை பண்றோம்னு வைங்களேன். இந்த ரெண்டு கிலோ காளானை திருப்பியும் நாங்கள் எங்கள் திருப்பூருக்கு தான் கொண்டு வந்து சேர்த்தணும். அதுக்கு வந்து பத்து கிலோ ஒரு காளான் பாக்ஸு இன்னைக்கு எந்த விதமான டிரான்ஸ்போர்ட்ல ஏற்றினாலும், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் கொண்டு வந்தாலும் சரி, தனியார் வாகனங்களை ஏற்றி கொண்டு வந்தாலும் சரி, ஒரு பத்து கிலோ பெட்டி ஊட்டியிலேருந்து திருப்பூர் வரணும்னா நூறு ரூபா செலவாகுது. தப்பி தவறி வந்து பஸ் ஸ்டாண்டில் போர்ட்டர் கையில் சேர்த்துடுச்சுன்னா போர்ட்டர் வந்து நாற்பது ரூபா அவர் கூலி கேட்குறாரு இறக்கி வைக்கிறதுக்கு. நூறு ரூபாயிலிருந்து நூற்றம்பது ரூபா செலவாகுது இதுல இருந்து ஒரு பத்து கிலோ பாக்ஸுக்கு. இப்போ இதுல இருந்து ஒரு ரெண்டு கிலோ காளான் வருதுன்னு வைங்களேன், அந்த ரெண்டு கிலோ காளான் திருப்பி இங்கே கொண்டு வர்றதுக்கு ஒரு இருபது ரூபா செலவாகுது. கிலோவுக்கு பத்து ரூபா டிரான்ஸ்போர்ட்டிங் காஸ்ட். அப்போ இங்கிருந்து இந்த கம்போஸ்ட் பேக் ஊட்டிக்கு கொண்டு போறதுக்கு இருபது ரூபா, இதுல விளையிற காளானை திருப்பி திருப்பூர் கொண்டு வர்றதுக்கு இருபது ரூபா, மொத்தம் நாற்பது ரூபா செலவாகுது போக்குவரத்துக்கும் மட்டுமே. ஆனா இதுல ரெண்டு கிலோ காளான் வந்துச்சுன்னா ஒரு மூணு யூனிட் தான் அதிகபட்சமா கரண்ட் செலவாகும். மூணு யூனிட்டுக்கு மொத்தமாவே நாங்கள் இருபது ரூபா தான் கரண்ட் பில் கட்டுறோம். அப்போ ஊட்டியில் நாம கொண்டு போய் வைக்கிறத விட செலவு பாதியா குறையுது, நம்பர் ஒன். நம்பர் டூ, இதை தூக்கிட்டு அலைய வேண்டியதில்லை. இந்த கம்போஸ்டை ஊட்டியில் தூக்கிட்டு போய் வைக்கிறதுக்குள்ள படாத பாடுபடணும். இது லாரியில ஏற்றி தார்ப்பை போயிட்டு கட்டி போற வழியில ஏதாவது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு கெட்டு போச்சுன்னா இது டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகி கெட்டு போய் இதுல விளைச்சலே வராம போற கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா அறுவடை பண்ண உடனே திருப்பி திருப்பூருக்கு கொண்டு வர்றதுக்கு அதுக்கு தனியா படாத பாடு. இப்போ டூரிஸ்ட் எல்லாம் நிறைய வர்றதுனால ஊட்டி ரோடு எப்பவுமே பிளாக்கு. நீங்க எப்ப வேணாலும் போய் பாருங்க, ஊட்டி ரோடு டிராஃபிக்காக தான் இருக்கும். நம்ம நினைச்ச நேரத்துல கொண்டு வர முடியாது. அப்போ ஒரு ஏர் கண்டிஷன் போட்டு நம்ம வீட்டு பக்கத்திலேயே மஷ்ரூம் அறுவடை பண்ணி மார்க்கெட்டிங் பண்றோம்னா எவ்வளோ டென்ஷன் குறைவு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அப்போ ஒரு மின்சார செலவை பத்தி நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. மின்சார செலவுங்கிறது வீட்டுக்கு வர்ற ஏசி பில்லை கால்குலேட் பண்ணி நீங்க இண்டஸ்ட்ரிக்கான ரேட்டை வந்து முடிவு பண்ணாதீங்க. நம்மளுக்கு வந்து இந்த ரேட்ல தான் கிடைக்குது. நம்ம யூஸ் பண்ற டேரிஃபுக்கு ஒரு கிலோ மஷ்ரூம் ப்ரொடக்ஷனுக்கான கரண்ட் செலவு ஒன்றரை யூனிட் இயர்லி ஆவரேஜ். எங்கள் ரேட்டு யூனிட் ஏழு ரூபா போட்டால் கூட பத்து ரூபா தான் அதிகபட்சம் ஒரு கிலோ மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு கரண்ட் செலவு ஆகுது. ஆனால் இதை தூக்கிட்டு ஏதாவது ஹில் ஸ்டேஷனுக்கு அலைஞ்சிங்கன்னா அலைச்சல், டென்ஷனு, பணம் வேஸ்ட்டு. நேச்சுரல் அட்மாஸ்பியரில் இன்னொரு விஷயம் என்னன்னா, டெம்பரேச்சர் மாறிக்கிட்டே இருக்கும். பகலில் வேற டெம்பரேச்சர், நைட்டில் வேற டெம்பரேச்சர். நம்ம நினச்ச ஈல்டு எடுக்க முடியாது. ஏர் கண்டிஷனில் வந்து நம்ம ரிமோட் கண்ட்ரோல் என்ன டெம்பரேச்சர் செட் பண்ணுறோமோ அது மாறாமல் இருக்கும். அப்போ ஈல்டும் வந்து ஊட்டியில் நேச்சுரல் அட்மாஸ்பியரில் ஹார்வெஸ்ட் பண்ணுறதை விட ஒரு ஏர் கண்டிஷன் ஃபார்மிங்கில் ஈல்டு கொஞ்சம் கூடுது. ஈல்டு அந்த சின்ன கொஞ்சம் வித்தியாசத்தில் ஈல்டு எடுக்கிற கூடுதலாக எடுக்கிறோமே அந்த காசு போதும் கரண்ட் பில் கட்டுறதுக்கு. அதனால யாரும் வந்து கரண்ட் பில்லை பற்றி பயப்படாதீங்க. கரண்ட் பில்லுங்கிறது ரொம்ப குறைவாக தான் வருது. அதனால் கரண்ட் பில்லை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இபி டேரிஃப் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்கன்னா இந்த த்ரீ ஏ ஒன்னோட ரேட் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து இந்த வீடியோலேயே உங்களுக்கு போட்டு விட்றேன். எனக்கு இந்த மாதம் எவ்வளோ பில் வந்திருக்கு. முதல்ல வந்து பில் வந்தால் மெசேஜில் வரும் அமௌண்ட்டு. இப்போ அமௌண்ட்டுக்கு கூடவே எத்தனை யூனிட் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு வருது. இந்த மாதம் எனக்கு பில் வந்திருக்குது இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா. நான் யூஸ் பண்ண கரண்ட் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி ஆறு யூனிட். டிவைட் பண்ணால் ஏழு ரூபா இருபத்தி எட்டு பைசா வருது எனக்கு. அப்போ ஒன்றரை யூனிட்டுக்கு வந்து பத்து ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள தான் எனக்கு செலவாயிருக்கு. அதனால ஹாட் கிளைமேட்ல ஃபார்ம் வைக்க விரும்புகிறவங்க இந்த கரண்ட் பில்லை கண்டு மிரளாதீங்க. நேச்சுரல் அட்மாஸ்பியருக்கு தூக்கிட்டு போகிறத விட கரண்ட் பில் உங்களுக்கு குறைந்த செலவே ஆகும். இதை தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் இந்த வீடியோ. நாங்கள் நிறைய இது சம்பந்தமான பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரி சம்பந்தமாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் எங்கள் பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷன் கைடுங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தொழில் ஃப்யூச்சரில் நல்லா போக போகுது. ஹில் ஸ்டேஷன்லேயே போயிட்டு இருந்தாக்க இது நம்ம தேவையான அளவு ப்ரொடக்ஷன் பண்ண முடியாமையே போயிடும். கேரளாவில் வந்து பக்கத்து மாநிலமான கேரளாவில் ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்து தோறும் ஒரு காளான் பண்ணை வரணும்னு சொல்லி ஜியோ போட்டிருக்காங்க. அதுக்கான அரசாங்கம் எல்லா உதவியும் செய்து கேரளாவில் வந்து இபி டேரிஃப் மஷ்ரூம்க்குன்னே ஒரு டேரிஃப் வச்சுருக்காங்க. யூனிட்டுக்கு நாலு ரூபா தான் வாங்குறாங்க. இன்னும் கேரளாவில் வந்து தமிழ்நாட்டு அளவுக்கு ப்ரொடக்ஷன் கிடையாது. இதை வந்து உங்களுக்கு ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். நீங்கள் பட்டன் மஷ்ரூம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எங்கள் ஃபார்மை விசிட் பண்ணணுன்னா விசிட் பண்ண வரலாம். எங்கள் ஃபார்மை விசிட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா ஃபீஸ் வாங்குகிறோம். பயிற்சி எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா நாங்கள் அந்த ஷெட்யூல் போடும்போது உங்களுக்கு தகவல் கொடுப்போம். நீங்கள் பயிற்சியில் கலந்துக்கிட்டு இதே மாதிரி ஒரு பட்டன் மஷ்ரூம் ஃபார்மை நீங்களும் உருவாக்க முடியும். நன்றி.